செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். நேற்று முன்தினம் பிரித்தானியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சு இலங்கையின் முன்னாள் மூன்று படை அதிகாரிகள் உள்ளடங்கலாக நால்வர் மீது பயணத்தடை, சொத்து முடக்கம் என்கின்ற மிக முக்கிய விடயங்களை உள்ளடக்கிய தடை ஒன்றினை விதித்திருந்தது. அந்த தடையின் பின்னரான பல விடயங்கள் பேசப்பட்டிருந்தன. கருணா, முன்னாள் விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிரிந்து சென்ற கருணா எனப்படுகின்ற விநாயகமூர்த்தி முரளிதரன் உள்ளடங்கலான நால்வர் மீதான தடை இருந்தது. ஆனால் இந்த தடை வெளியிட்ட பின்னர் இருபத்தி நான்கு மணி நேரம் கடந்த சூழ்நிலையிலும் கூட அவை தொடர்பில் இலங்கையின் வெளியுறவுத்துறை அமைச்சோ அல்லது விசேடமாக இலங்கை அரசு சார்ந்திருக்கக்கூடிய அமைச்சர்களோ அது தொடர்பில் எந்த ஒரு நிலைப்பாடுகளையும் அறிவிக்கவில்லை. அதில் குறிப்பாக பார்த்தீர்கள் என்றால் சவேந்திர சில்வா, வசந்த கரன்னாகொட, அதே போன்று ஜெகத் ஜெயசூரிய, கருணா விநாயகமூர்த்தி முரளிதரன் என்று அழைக்கப்படக்கூடிய கருணா ஆகிய நால்வர் உள்ளடங்கியிருந்தார்கள். இவர்கள் தடை விதிக்கப்பட்டது அல்லது இலங்கை அரசினுடைய ஆட்சேபனைகள் எதையுமே இலங்கை அரசு தெரிவிக்காத ஒரு சூழ்நிலை இருந்தது. அவை தொடர்பில் நேற்றைய தினம் தென்னிலங்கையிலே இருந்து பொதுஜன பெரமுனவினுடைய முக்கியஸ்தர்கள் கடுமையான எதிர்வினையாற்றி இருந்தார்கள். அதில் முக்கியமாக கூறக்கூடியவர் சரத் வீரசேகர் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், யுத்தத்தை நிறுத்தும்படியாக பிரித்தானியா பலமுறை மஹிந்த ராஜபக்சவுடன் கோரியது, ஆனாலும் நாங்கள் விடுதலை புலிகளை அழித்தோம். அந்த ஒரு கோபம் அல்லது அந்த ஒரு நிலைப்பாட்டில் இருந்துதான் இவர்கள் இந்த தடையினை விதித்திருக்கின்றார்கள். இது தொடர்பில் இலங்கை அரசு எதிர்வினையாற்றாமை மிகவும் வருந்தத்தக்கது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு அவர் நின்றுவிடவில்லை. அவர் குறிப்பிட்ட விடயம் என்னவென்று சொன்னால், மூன்று படை அதிகாரிகள் கருணா உள்ளிட்ட அனைவரும் தென்னிலங்கையின் வெற்றிக்காகவே உழைத்தார்கள். அந்த விடயத்தில் இன்று புலம்பெயர்ந்த நாடுகளில் விடுதலை புலிகள் அமைப்பு என்பது ஒரு பலமான கட்டமைப்பு என்பதை இதன் மூலம் அவர்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அவர் குறிப்பிட்ட ஒரு விடயத்தில் விடுதலை புலிகள் அமைப்பையும் புலம்பெயர்ந்த சமூகத்தையும் ஒரு பலமானவர்களாக பார்க்கின்றார்கள். ஆனால் இவை தொடர்பில் விடுதலை புலிகளுக்கு எதிரான தாக்குதல்களை உடனடியாக நிறுத்துமாறு அன்று பிரித்தானியா கோரியது. ஆனால் அதை நிறுத்தவில்லை. அந்த ஒரு கோபத்தின் வெளிப்பாடாக இவை இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதனோடு பொதுஜன பெரமுனவிலிருந்து பலர் இந்த விடயம் தொடர்பில் கொதித்தெழுந்திருக்கின்றார்கள். அதில் அடுத்ததாக பார்க்க போனால் பொதுஜன பெரமுனவினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடியவரும் இந்த விடயத்திற்கு எதிர்வினையாற்றி இருக்கின்றார். இலங்கை அரசு இந்த விடயம் தொடர்பில் எந்த ஒரு கருத்தையும் கூறாமல் இருப்பது என்பது மிகவும் ஒரு வருந்தத்தக்கது என்று கூறியிருக்கின்றார். அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை ஜனாதிபதி உடன் வெளிப்படுத்த வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய பொதுச் செயலாளர் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்போது பாருங்கள், அரசு இருக்கின்றது, வழமையாக இவ்வாறான தடைகள் வந்தால் ஒரு குறிப்பிட்ட நாட்களில் வெளியுறவுத்துறை அமைச்சு தன்னுடைய அதிருப்தியை வெளியிடும் அல்லது தன்னுடைய கருத்துக்களை வெளியிடும். இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள் ராஜதந்திர ரீதியான கருத்துக்கள் பரிமாறப்படும். இவை பரிமாறப்படவில்லை என்பதுதான் இங்கு சுட்டிக்காட்டப்பட வேண்டிய ஒரு விடயம். அதனையே பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பொதுஜன பெரமுனவினுடைய முக்கியஸ்தராக இருக்கக்கூடிய சாகர காரியவசமும் வலியுறுத்தி இருக்கின்றார். முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சருடைய கோபம் அல்லது அவருடைய வெளிப்பாடு என்பது மிகவும் அடுத்த கட்டத்துக்கு சென்றிருக்கின்றது. அவர் கிட்டத்தட்ட சொல்ல போனால் அரசில் நாங்கள் இருந்திருந்தால் இப்படி விட்டிருக்க மாட்டோம் என்கின்ற நிலைக்கு சென்றிருக்கிறது. பிரித்தானியா யுத்த வெற்றி வீரர்களுக்கு எதிராக தடை விதித்துள்ளது, இதனை ஏற்க முடியாது, அரசு ஏன் வேடிக்கை பார்க்கின்றது என்று முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் அலி சப்ரி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இவையெல்லாம் இலங்கையில் இடம்பெற்ற முக்கிய கருத்துக்களாக இருக்கின்றன. அரசு இவை தொடர்பில் எதிர்வினையாற்றவில்லை. ஆனால் எதிரணியில் இருக்கக்கூடியவர்களை பொறுத்தவரையில் இது பெரும் ஒரு அச்சம் என்பதை விட அவர்கள் மத்தியிலே ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. பிரித்தானியாவின் தடை எங்கோ ஒரு விதத்தில் தங்களை பாதிக்கப் போகின்றது என்கின்ற மனநிலை அவர்களிடம் இருக்கின்றது. ஆனாலும் இதனையும் கடந்து இன்னும் ஒரு விடயம் மறைந்திருக்கின்றது. மறைந்திருக்கக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், சவேந்திர சில்வா இந்த தடை விதித்த மூன்று பேருடைய மூன்று படை அதிகாரிகளிலும் மிக முக்கியமானவர் சவேந்திர சில்வா. அதில் வசந்த கருணாகொடவாக இருக்கலாம் அல்லது கருணாவாக இருக்கலாம். இவர்களை எல்லாம் விட அவர்களுடைய பார்வையில் மிக முக்கியமானவராக இருக்கக்கூடியவர் சவேந்திர சில்வா. சவேந்திர சில்வா தையிட்டி விகாரை அமைப்பதில் முதன்மையாக இருந்தவர். தையிட்டி விகாரை என்பது பௌத்த மக்களை பொறுத்தவரையில் விகாரை அமைக்கக்கூடிய வல்லமையில் அல்லது எதிர்ப்புகளோடு விகாரைகளை யார் அமைக்கின்றார்களோ அவர்களை பௌத்தத்தினுடைய உச்சத்துக்கு கொண்டு சென்று விடுவார்கள். இன்று சவேந்திர சில்வா மீது இப்போது இருக்கக்கூடிய அனுர அரசு என்ன விதமான நடவடிக்கை எடுத்தால் என்ன, அல்லது மேற்குலக நடவடிக்கை எடுத்தால் என்ன, அவருடைய செயற்பாடு அல்லது அவருக்கான ஆதரவு தளம் என்பது அங்கு அதிகரித்து வருகின்றது. இதனை கடந்து இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. சர்வதேச ரீதியாக இவர்கள் மீது தடை இருக்கின்றது. அனுரவை பொறுத்தவரையில் சொல்ல போனால் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையோடு நாடாளுமன்றத்தையும் ஆட்சியையும் கைப்பற்றியிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. அந்த ஆட்சியை அவர் கைப்பற்றி இருந்தாலும் அவரிடம் தலைமைத்துவமும் அல்லது நிர்வாகத்திறன் என்பது மிகவும் ஒரு மெத்தன போக்காக இருப்பதாக எல்லோருடைய பார்வையிலும் இருக்கின்றது. மேற்குலகை பொறுத்தவரையில் இவ்வாறான தடைகளை அதிகரித்து அல்லது அழுத்தங்களை கொடுத்து தன் வசப்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கின்றது. கோட்டபாய ராஜபக்சவை ஆட்சி மாற்றம் செய்த போதும் சவேந்திர சில்வா என்பவர் அமெரிக்காவினால் தடை செய்யப்பட்ட ஒரு நிலையில் இருந்தார். ஆனால் தேவைக்கு அன்று அமெரிக்கா அவரை பயன்படுத்தியது. அன்று கோட்டபாய ராஜபக்சவுக்கு முறையான வகையில் சவேந்திர சில்வா உதவி இருப்பாராக இருந்தால் அவருடைய அந்த ஜனாதிபதி ஆட்சி காலம் முழுவதையும் அவர் நிறைவு செய்து வீடு முன்னாள் ஜனாதிபதி என்கின்ற ஒரு பெருமையோடு சென்றிருப்பார். ஆனால் அவரையும் அன்று இழுத்து விழுத்தியது இதே அமெரிக்கா சவேந்திர சில்வா கூடாக. ஆனால் இன்று எல்லோரும் நினைக்கலாம், அதாவது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நாடுகளுக்குள் தலையிட மாட்டார், அவர் அமெரிக்காவோடு நின்று விடுவார் என்று. அங்குதான் எல்லோரும் பிழைவிடுகின்றோம். பென்டகனுடைய செயற்பாடு என்பது அடுத்த கட்டத்துக்கு கடந்து விட்டது. சவேந்திர சில்வா மீது அமெரிக்காவில் தடை, கனடாவில் தடை, பிரித்தானியாவில் தடை, இன்னும் போன்ற நாட்களில் பிரித்தானியாவை அடியொட்டி ஐரோப்பிய நாடுகள் சிலவற்றிலும் தடைகள் வரல. இப்படியெல்லாம் நெருக்கங்கள் அதிகரிக்கின்ற போது அவருக்கான ஆதரவு என்பது சிங்கள மக்கள் மத்தியில் அதிகரிக்கும். அப்படி அதிகரிக்கின்ற போது ஒருவேளை அவர் வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் அல்லது அதற்கு முன்னர் பரிச்சாத்தமாக வருகின்ற மாகாண சபை தேர்தலில் ஒரு மாகாணத்தினுடைய முதலமைச்சர் வேட்பாளராக அவர் களம் இறங்குவதற்கு வாய்ப்பு இருக்கும். நீங்கள் யோசிக்கலாம், எப்படி இதெல்லாம் சாத்தியப்படுவது, இதுக்கெல்லாம் வாய்ப்பில்லை தானே, இது ஒரு வெறும் ஒரு கதையாக இருக்கலாம் என்று. அதற்கும் ஒரு ஆதாரம் இருக்கின்றது. இப்போது எல்லோராலும் ஒரு ஜனநாயகவாதி, யதார்த்தவாதி என்று கொண்டாடப்படுகின்ற கரு ஜெயசூரியவினுடைய வரலாறு இருக்கின்றது. அவர் வேறு யாரும் அல்ல, முன்னாளுடைய முன்னாள் படை அதிகாரியாக இருந்தவர் கரு ஜெயசூரிய அவர்கள். முன்னாள் படை அதிகாரி. அது மட்டுமல்லாது அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு காலப்பகுதியில் இராணுவத்தின் முக்கிய அதிகாரியாக இருந்திருக்கின்றார். இரண்டாம் லெப்டினன்ட் தள அதிகாரியாகவே அவர் அந்த பணிகளை மேற்கொண்டிருக்கின்றார். அதில் ஒரு விடயம் இருக்கின்றது. இப்போது நான் நினைக்கின்றேன், தேசிய மக்கள் சக்தியாக இருக்கக்கூடிய மக்கள் விடுதலை முன்னணி அல்லது டெல்வின் சில்வா அல்லது அனுரகுமார திசாநாயக்க, அங்கு இருக்கக்கூடிய கே டி லால்காந்த் ஆகியோர் மறந்திருக்க மாட்டார்கள். ஜேவிபியை அடக்கிய கிளர்ச்சியில் அதிலும் கரு ஜெயசூரிய அவர்கள் முக்கிய பங்கு வகித்திருக்கின்றார். அதன் பின்னர் அவருடைய எப்படியாக படை அதிகாரியாக இருந்தவர் குறிப்பிட்ட காலத்தின் பின்னர் அவரை எல்லோருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினராக சபாநாயகராகவே தெரிந்திருக்கும். ஆனால் அவருடைய பரிச்சாத்தம் எங்கு இருந்தது என்றால் கொழும்பு மாநகர சபையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியில் மேயர் வேட்பாளராக களமிறங்கி வெற்றி பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது வரை கொழும்பு மாநகர மேயராக இருந்து அதன் பின்னர் தான் அவர் நாடாளுமன்றத்துக்குள் பிரவேசிக்கின்றார். அதுபோன்றுதான் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கா அவர்களும் மேல் மாகாணத்தினுடைய முதலமைச்சராக களமிறங்குகின்றார். அங்கு அவர் வெற்றி பெறுகின்றார். மேல் மாகாண முதலமைச்சராக அவருடைய காலம் இருக்கின்றது. அவர் இருபத்தி ஒன்று மே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று தொடக்கம் இருபது ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு வரையும் மேல் மாகாண ஆளுநராக இருந்து அதன் பின்னர் தான் தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு சமாதான தேவதையாக வந்து அதன் பின்னர் அவர் செய்த அலங்கோலங்கள், tamil மக்களுக்கு நடந்த அநீதிகள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போது அவை பற்றி நாங்கள் விரிவாக ஆராயப்பட வேண்டியதில்லை. இன்று சவேந்திர சில்வா இந்த களத்தை தொடப்போகின்றார். மேற்குலகம் அவரை பயன்படுத்தப் போகின்றது. வருகின்ற மாகாண சபையில் ஏதோ ஒரு மாகாணத்தில் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் களம் காணுவதற்கான அதிக சந்தர்ப்பம் இருக்கின்றது. நீங்கள் ஒருவேளை யோசிக்கலாம், மேற்குலகம் இப்படி தடை செய்தால் எப்படி அவருக்கான இந்த வாய்ப்பு இருக்கும், மேற்குலகம் அவரை பயன்படுத்தாதென்று. அதற்கும் ஆதாரம் இருக்கின்றது. இன்று இந்தியாவின் பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் குஜராத்திலே பெரும் படுகொலையை செய்ததாக அமெரிக்கா பயணத்தடை விதித்திருந்தது. ஆனால் அவர் பின்னர் பிரதமரானார். அந்த பிரதமரான பின்னர் அவரிடமிருந்த அனைத்தும் நீக்கப்பட்டது. அவர் அமெரிக்காவுக்கும் சென்றார், மேற்குலகுக்கும் சென்றார். இப்போது அந்த விடயங்கள் தொடர்பில் யாரும் பேசுவதில்லை.
ஆனால் இந்த தடை என்பது tamil மக்களை பொறுத்தவரையில் முக்கியமானது. ஆனால் இந்த தடையை மேற்குலகம் இவ்வாறு நகர்த்தி செல்லுவதற்கான சூழ்நிலைகள் இருக்கின்றது. நீங்களுக்கு உங்களுக்கு இன்னும் ஒரு சந்தேகம் இருக்கலாம், சஜித் பிரேமதாஸ் அடுத்த ஜனாதிபதியாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்று. அதற்கு வாய்ப்பு என்பது அரிதிலும் அரிதாக இருக்கின்றது. இலங்கை வரலாற்றில் இரண்டு முறை ஒரு ஜனாதிபதி இரண்டு முறை ஜனாதிபதி தேர்தல்களில் களமிறங்கி தோல்வி அடைகின்ற ஒருவரால் அடுத்த கட்டத்துக்கு செல்ல முடியாது. அதற்கு நல்ல உதாரணம் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய தோல்வி பயணம். அதன் பின்னர் இப்போது சஜித் பிரேமதாசவும் அந்த களத்துக்குள் வந்திருக்கின்றார். அப்படி பார்க்கின்ற போது வருகின்ற மாகாண சபை தேர்தலில் ஒரு பொது கட்டமைப்பாக தென்னிலங்கையில் ஒரு சக்தி களமிறங்கி இந்த விடயத்தை பரிசோதித்து பார்க்கின்ற போது அதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கின்ற போது வருகின்ற ஜனாதிபதி தேர்தலில் அதில் சவேந்திர சில்வாவை எதிர்க்கட்சிகள் சார்பில் நிறுத்துவார்கள் என்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. நீங்கள் யோசிக்கலாம், tamil தேசிய கட்சிகள் கடும் எதிர்ப்பு வெளியிடுவார்கள், சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பார்கள் என்று. அவர்கள் இரண்டாயிரத்தி பத்திலும் சரி அதற்கு பின்னரும் சரி சரத் பொன்சேகாவை ஆதரித்தவர்கள், மைத்திரியை ஆதரித்தவர்கள், அதன் பின்னர் சஜித் பிரேமதாசாவை ஆதரித்தவர்கள். எனவே அவர்கள் சவேந்திர சில்வாவையும் ஆதரிக்க மாட்டார்கள் என்று ஒரு கருத்தில்லை. அவர்கள் கூறக்கூடிய வசனம், இப்போது இருக்கக்கூடிய கடும் போக்கான ஆட்சியாளர்களை அகற்றுவதற்கு நாங்கள் இவரை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறோம் என்று வாய் கூசாமல் tamil தேசியம் பேசுகின்ற அல்லது தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய இப்போது பொதுச் செயலாளர் பதில் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடியவரே வெளிப்படையாக கூறிவிட்டு செல்வார் என்றால் அவர்களுக்கு அரசியல் நாகரிகம் இல்லை. இவ்வாறான ஒரு சூழ்நிலை நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. சவேந்திர சில்வா மீது மேற்குலகத்தினுடைய அழுத்தம் என்பது இலங்கையில் அவருக்கான ஆதரவு தளத்தை கூட்டி அவரை ஒரு தலைமைத்துவ பண்புக்குள் தள்ளி அவரிடமிருந்து அறுவடையை மேற்குலகம் எடுப்பதற்கு அதிக சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. இன்னும் ஒரு விடயம் குறிப்பாக சொல்ல போனால், ரணில் விக்ரமசிங்கா தொடர்ச்சியாக இந்திய பயணங்களை மேற்கொண்டார். இந்திய பிரதமர் மோடி அவர்களும் அவருக்கு எக்ஸ் தளத்திலே வாழ்த்துக்களை வெளியிட்டார். அதன் பின்னர் அவர் வந்து மேற்குலகத்தின் ஊடகம் ஒன்றிலே சிக்கி சின்ன பின்னமாகி அவருடைய அரசியல் முடிவுக்கு வந்தது. அதன் பின்னர் பார்த்தீர்கள் என்றால் கிழக்கில் கருணா பிள்ளையான் வியாழேந்திரன் கூட்டு ஒன்றை உருவாக்குவதில் இந்தியா தீவிரம் காட்டிய போது அந்த தீவிரத்தன்மையை தணிப்பதற்கு அல்லது அந்த தீவிரத்தன்மை மீது தன்னுடைய அதிருப்தியை வெளியிடுவதற்காக ஒரு மேற்குலக சக்தி அந்த தடைப்பட்டியலில் கருணாவினுடைய பேரும் உள்வாங்கப்பட்டிருந்தது. அதன் பின்னர் நேற்றைய தினம் வியாழேந்திரன் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டது ஒரு சாதாரணமாக விடயமாக நடைமுறை என்று கூறினாலும் கூட ஏன் நேற்றைய தினம் வரைக்கும் காத்திருக்க வேண்டும்? கருணாவுக்கு நேற்று முன்தினம் பிரித்தானியாவில் தடை, நேற்றைய நேற்றைய தினம் வியாழேந்திரனுக்கு கைது, இனி பிள்ளையானுக்கு என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஒட்டுமொத்தத்தில் இலங்கையின் அரசியலை வடிவமைப்பவர்கள் மேற்குலகத்தாராகத்தான் இருக்கின்றார்கள். அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமைத்துவம் இன்றிய சூழ்நிலையும் அவரிடம் இருக்கக்கூடிய ஒரு முடிவினை எடுப்பதில் தாமதமான போக்கும் மேற்குலகை பொறுத்தவரையில் ஆரோக்கியம் இல்லை. அவர்களுக்கு ஒரு திடமான முடிவெடுக்கக்கூடியவர் அல்லது வல்லமையான சக்தியோடு இருக்கக்கூடிய ஒருவர் தான் தேவை. அவர்கள் இப்போது சவேந்திர சில்வாவை இலக்கு வைத்து விட்டார்கள். இப்போது அவர்கள் மீது சவேந்திர சில்வா உள்ளடங்கலான பலர் மீதான தடைகள் மேற்குலகு ஒரு ஆட்சி மாற்றத்துக்கான வாய்ப்பை நோக்கி நகர்கின்றது. அனுர தொடர்ச்சியாக சீனாவின் பக்கம் வளைந்து செல்வார் அல்லது சீனாவோடு அவருடைய இணைவு கூடுதலாக இருக்குமாக இருந்தால் நிச்சயமாக சவேந்திர சில்வா போன்றவர்களை மேற்குலகம் பயன்படுத்துவதற்கு ஒருபோதும் பின்னிக்கப் போவதில்லை. அரசியல் களம் இனித்தான் மாறுபட போகின்றது. உலக ஒழுங்கில் ஒரு பெரும் மாற்றம் உலகிலே ஏற்படுகிறதோ இல்லையோ தெரியாது, விரைவில் இலங்கையில் வரப்போகின்றது. அந்த இலங்கையில் வரப்போகின்ற மாற்றத்தை சில பேர் கூறலாம், இதற்கெல்லாம் வாய்ப்பில்லை தானே, ஒருவேளை அனுரகுமார திசாநாயக்கவே சவேந்திர சில்வாவினுடைய குடியுரிமையை பறிக்கலாம் அல்லது சில படை அதிகாரிகள் அல்லது மஹிந்த ராஜபக்ச சார்புடையவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகளை நோக்கி நகர்த்தினால் அதனையும் தணிப்பதற்கு மேற்குலகுக்கு தெரியும். எதுவும் நடைபெறாது என்று யாரும் கூற முடியாது. அந்த அந்த அடிப்படையில் அனுரகுமார ஜனாதிபதியாக வருவார் என்று பலரும் நினைக்கவில்லை. ஆனால் அவர் ஜனாதிபதியாக வந்தார். சவேந்திர சில்வா ஜனாதிபதியாக வரமாட்டார் என்று யாரும் நினைக்க முடியாது என்றால் அதற்கான சூழ்நிலை இருக்கிறது. சிங்கள மக்களை பொறுத்தவரையில் பௌத்தத்தினுடைய கடும் போக்கோடு இருக்கக்கூடிய யாவரையும் அவர்கள் தலைவர்களாகவே பார்ப்பார்கள். எங்களுக்கு எதிரியாக தெரிபவர்கள், மேற்குலகினுடைய எதிரியாக இருப்பவர்கள் தென்னிலங்கையினுடைய விருந்தாளிகளாகவே இருந்திருக்கின்றார்கள் கடந்த காலத்தில். அது கோட்டாபாய ராஜபக்சவாக இருக்கலாம், மஹிந்த ராஜபக்சவா இருக்கலாம், இப்போது இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்காவா இருக்கலாம், சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவா இருக்கலாம், மைத்ரிபால சிறிசேனவாக இருக்கலாம், ரணில் விக்ரமசிங்காவாக இருக்கலாம். எல்லோரும் அவர்களுடைய பெரும் விருந்தா விருந்தாளிகள் மட்டுமல்ல, தலைவர்களாக இருந்திருக்கிறார்கள். எனவே இப்போது என்ன இடம்பெறப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். வெற்றி யார் பக்கம் இருக்கின்றது என்பதற்கு வரப்போகின்ற நாட்கள் கட்டியம் கூறும் அல்லது சாட்சியம் கூறும். இப்போது கூறப்பட்டவை வெறும் கருத்துக்கள் அல்ல, இவை வரலாற்று ரீதியாக நடந்த சம்பவங்கள். இதுவும் நிகழ்வதற்கு வாய்ப்புகள் தூர இல்லை என்பது மட்டும் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியினூடாக உங்களிடம் பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இந்த தகவல்களோடு இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.